ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, prathmicனுடைய Trichy August twenty twenty five ட்ரிச்சிக்கான important and expected questions தான் வந்து பார்க்க போகிறோம். நான் அப்படியே புக்கில் தான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், நீங்கள் அப்படியே வந்து டிக் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க, ஓகேவா? I hope எல்லாரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்ல விஷயம். Because exam before வந்து நான் படிக்கிறேன், அப்போ எல்லாம் அவசர அவசரமாக படிக்கிறேன் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ எல்லாமே நல்லா இது வரைக்குமே நீங்கள் எல்லாமே படித்து முடிச்சு இப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா ரிவிஷனில் இருக்கணும். I hope எல்லாரும் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதுவும் நம்புகிறேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிராத்மிக்னுடைய பத்தியில வந்தனால இருக்கக்கூடிய அப்னி பிராந்திய பாஷா பாவார்த் இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட் ஒன். நெக்ஸ்ட்டு பல்வான் பனோல செகண்ட் ஒன் தன்வான் பனோ. அடுத்து சோட்டா சா தீப்ல ஃபர்ஸ்ட் ஒன் பினா ரூகே. அடுத்து கர் அப்னால ஃபர்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட்டு சீகோல செகண்ட் ஒன் தீபக் சே சீகோ. அடுத்து கல்பனால ஃபர்ஸ்ட் ஒன், அதில் ஒன்று தான் இருக்குது. அடுத்து தோஹேல ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இந்த மூணுமே வந்து இம்பார்ட்டண்ட். அடுத்து கத்தியால இருக்கக்கூடியதில் எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறேன். ஏக் ஏக் வாக்கியம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட்டு, ஃபோர்த்து, அதாவது கிசான் கஹா ரஹ்தே ஹே, ஜுலாஹா கா கியா புன்தாகை. அது போக நம்ம பிராத்மிக்கு வந்து எல்லா லெசனுமே அப்லோட் பண்ணியாச்சு, ஓகேவா? பத்திய, கத்திய, கஹானின்னு எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. அது போக ரிவிஷன், பிராத்மிக் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி ரெண்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்போம், ஓகேவா? பார்ட் ஒன், பார்ட் டூ அப்படின்னு. ஸோ அதுவும் பாருங்கள், அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் பிஃபோர் நம்ம வந்து ஒரு ரிவிஷன் மாதிரி எல்லாத்தையுமே பார்க்கும்போது அது இன்னும் நம்மளுக்கு எக்ஸாமுக்கு வந்து ஒரு பயம் இல்லாமல் எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிராத்மிக் அட்டன் பண்ணும்போது தயவுசெய்து ஃபஸ்ட் எக்ஸாம் அப்படின்றதுனால பயப்படாதீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நம்ம நார்மலாக வந்து நம்ம நல்லா படிச்சிருந்தோம் அப்படின்னா எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, ஓகேவா? ஸோ தயவுசெய்து நல்லா படிங்க. நல்லா படிச்சீங்க அப்படின்னா அதுதான் உங்களை பயம் இல்லாமல் எக்ஸாம் எழுதுற வைக்கும், ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு விட்டாமின்ல பிரஷ்னோं கே உத்தரில் ஃபர்ஸ்ட் அண்ட் தேர்டு. இதில் ஏன் நான் வந்து பிராந்திய பாஷா மே அர்த்தலிக்கியே விலோம் சப்தி இதெல்லாம் ஏன் சொல்லலை அப்படின்னா, அது வந்து த அதில் சின்ன சின்ன விஷயங்கள் தான் இல்லையா, ஒரு ஒன் மார்க் கொஷின் மாதிரி. பிரவீன் எல்லாம் நம்ம போகும்போது, விஷாரத் பிரவீன் எல்லாம் போகும்போது பெரிய பெரிய கொஷின் அட்டன் பண்ணணும். அப்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நாம வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்து தான் நான் படிப்பேன் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒன் மார்க்கெல்லாம் நல்லாவே பார்த்து நீங்களே படிச்சுக்கோங்க, ஓகேவா? இது வந்து இந்த ஏக் ஏக் வாக்கியம் அப்படின்றதும் ஒன் மார்க் தான், இருந்தாலும் அந்த கொஷின் ஆன்சர்ஸ் அப்படின்றதுனால நான் வந்து அதை சொல்கிறேன். மற்றபடி அந்த ஒன் மார்க் கொஷின் எல்லாம் எல்லாமே படிங்க, ஓகேவா? இது நம்ம எக்ஸாமுக்காகன்றது படிக்காம நாம நம்ம புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதற்காக படிக்கிறோம்னு நினச்சி படிங்க. ஓகே, பிரஷ்னோ கே உத்தர் அதில் வந்து ஃபர்ஸ்ட் அண்டு தேர்டு. நெக்ஸ்ட்டு கன்னியாகுமரியில் செகண்ட் அண்டு ஃபிஃப்த்து. அடுத்து ஹமாரா ஸ்கூலில் ஃபஸ்ட் அண்டு ஃபோர்த்து. பால்தூ ஜான்வரில் ஃபஸ்ட் அண்டு தேர்டு.
நெக்ஸ்ட்டு இதில் வந்து பால்தூ ஜான்வரில் வாக்கியோமே பிரயோகம் இருக்கு இல்லையா, அதில் ஜான்வர் அப்புறம் ஹோஷியார், இது ரெண்டும் இம்பார்ட்டண்ட். அடுத்து சலோ பாசார் சலையில் வாக்கியோமே பிரயோகில் கத்தார் பர்த்தன், இது ரெண்டும் இம்பார்ட்டண்ட். அடுத்து மகாத்மா காந்தியில் வந்து வாக்கியோமே பிரயோகில் புத்ரு கே சாத் அஹிம்சா, அது மூணு இம்பார்ட்டண்ட். அடுத்து தீன் தீன் வாக்கியோமே உத்தரில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு மூணுமே வந்து இம்பார்ட்டண்ட். அடுத்து கஹானியில் கவி और கஞ்சூஸ், சௌதாகர் और பாலு, நியாய ஹோத்தோ ஐசா, இது மூணுமே வந்து இம்பார்ட்டன்ட். அந்த குட்டி குட்டி சாராம்ஸ் தான் இதெல்லாம். நீங்கள் வந்து விஷாரத் பிரவீனெல்லாம் போகும்போது டூ மார்க் கொஷினே வந்து இந்த மாதிரி, அதாவது டூ மார்க் கொஷின் இருக்காது, பட் சின்ன சின்ன கொஷின்ஸே இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸி, ஓகேவா? என்னடா இப்படி இருக்குன்னு இப்போ எல்லாமே பயப்பட தேவையே கிடையாது, ஓகேவா? அப்புறம் இந்த மாதிரி அனுவாத் இது எல்லாமே வந்து எல்லாமே படிச்சுக்கோங்க, ஓகேவா? இதெல்லாமே நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணுறதுக்கு, நம்ம எப்படி பேசணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேசிக்கான விஷயங்கள் தான். ஸோ இந்த மாதிரி கிராமர் போர்ஷன்ஸ் இதெல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் then எல்லோரும் நல்லா படிங்க. எல்லோருக்குமே ஆல் the best. Bye.